எந்த விதமான ஒரு இன்ஃபர்மேஷன் இல்லாமல் கெசட் பண்ணியிருக்கணும், சரிதானே? அது வந்து ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், சரிதானே? தாங்களா செய்யல, அதை செய்து போட்டு கனகாலமாக குடியிருக்கிற ஆட்கள் எலும்பு கண்டா எலும்பி எங்கே போடுறது, அது இன்னொரு ஹியூமன் ரைட்ஸ் வயலேஷன், சரிதானே? மக்களுடைய பேசணும், கதைக்கணும். அது எந்த ரீதியிலும் இந்த சட்ட ரீதியான இதுன்னு சொல்லி மக்களை போஸ்ட் பண்ணுறதும் அவங்களுடைய வாழ்விடங்களை பறிக்கிறதும் அவங்களுடைய வரலாற்று இதுகளை அழிக்கிறதும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், சரிதானே? அதுக்கு நாங்கள் ஜியோட ஒரு உரிய அதிகாரிகளோடு இருந்து கதைப்போம். முதல் கதைச்சு அதுக்கான இதுகளை காணுவோம். நீங்கள் கதைக்கு உங்களுக்கு கஷ்டம்னா நாங்கள் ஜனாதிபதியோட கதைப்போம்.
இல்ல இல்ல, இப்ப இந்த இடத்துக்கு நாங்கள் வந்தது எல்லாரும் இதுல இருந்து கதை என்ன எங்களுக்கு அளக்கிறது வந்திருக்கு.
இந்த விஷயத்துக்காக அதை இப்ப நீங்க போய்க்க பாருங்க.
ஆ ஆ
இந்த பாதை இருக்கு தானே, இதுல இருந்து இப்படி நீங்க நடுக்கூடாம அது அவ்வளவு 18,990 ஹெக்டேர், 18,990 ஹெக்டேர்.
பார்த்தோன்னே வந்துடும். ஆ எல்லாரும் மருதண்டெல்லாம் அவரும் வந்து நிற்கிறார்.
அப்ப நீங்க அவருக்கு முழங்கப்படுத்தி விடுங்க.
ඒක තමයි මේ එයාට කියන්න ප්‍රශ්නයක් කියන්න.
பிரச்சனை ஒன்றும் இல்லை. டேபிள்ல இருந்து அவங்களோட காய்ச்சி போட்டு ஜியோட காய்ச்சி போட்டு அதுக்கப்புறம் மற்ற
ඒ දෙක කතා කරලා ඊට පස්සේ එන්න අපි කතා කරමු. අනිත් එක මේ අපි අපේ මොනවද මේ ඩිසිෂන් මෙහෙම විතරයි. අපි අර ගල් දාන්න අපි දෙන්නේ නැහැ. අපේ ගමේට අපි දෙන්නේ නැහැ. ඒක තමයි. ඒක මේක හොඳ නෑ.
அதாவது இந்த கேஸும் கோர்ட்டில் இருக்கு,
ஆ
අනිත් එක මේ කේස් තියෙනවා සර්. කෝට්
கோர்ட்டில் இருக்கு.
இதுல உங்களுக்கு சும்மா ஒரு சாராம்சத்தை சும்மா சொன்னாங்க, நாங்களும் என்ன செய்யணும், சும்மா இருக்கோம்.
කේස් වලට යනවා. අවුරුදු දෙකටම කෝට් කේස් යනවා.
காய்ச்சி போட்டு அங்க முடிக்கணும், அங்க முடிச்சு விடணும். ஏன்னா இவ்வளவு டென்ஷன் ஆக்கும்? காணி எங்களுடைய தானே, உங்களுடைய இது இல்லை தானே, எங்களுடைய எங்களுக்குரியதான். சரியா? நீங்க என்ன மாதிரி தலைப்புத்தனமா ஓடினாலும் அது எங்களை காணி, சரிதானே? ஒரு காணியும் பறிக்க முடியாது, சரியா? ஒரு காணியும் கொடுக்க முடியாது.
நீங்க மக்கள் விஷயங்களை புரிஞ்சு கொள்ளுங்க. தயவு செஞ்சு கதைக்க தேவையில்லை இந்த விஷயத்துக்கு. ஏன் நான் சொன்ன கேளுங்க வடிவா. இந்த விஷயத்தை பத்தி காணி விஷயத்தை பத்தி என்ன கதைக்கணும்? எந்த காணி?
எங்களுடைய
கிராமத்துக்கு, அதாவது talaimannar கிராம பகுதிக்கு வந்து எங்கள் கிராமத்தில் 2 கிராம சேவையாளர் பிரிவு இருக்கின்றது. அதில் தெற்கு பகுதி ஃபுல்லாக வனவிலங்கு திணைக்களத்துக்காக ஒதுக்கப்பட்டது என்று சொல்லி எல்லைப்படுத்துறதுக்காக அதிகாரிகள் இங்கு வந்தார்கள். இந்த இடத்திலே எங்களுடைய ஆழத்தில் எல்லா மக்களும் ஒன்று கூடி எங்களுடைய எதிர்ப்பை நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்தோம். ஏனென்றால் எங்களுடைய பல்லாண்டு பூட்டன் பூட்டி அதுக்கு மேலே எங்களுக்கே நூற்றாண்டுக்கான வரலாறு ஓரளவு எங்களுக்கு எங்களோட வயசுக்கே தெரியக்கூடியதாக இருக்கிறது. அதுக்கு உள்ள எங்களுடைய பரம்பரை, எங்களோட பரம்பரை காணிகள் எல்லாருடைய காணிகளும் எல்லப்படுத்தி இருக்குது. எல்லாருடைய காணிகளுக்கும் உறுதி கொடுக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து இவர்கள் வந்து தங்களுடைய காணி என்று எல்லப்படுத்த போகிறோம் என்று சொல்லி இன்றைய நாளிலே talaimannar கிராம தெற்கு பகுதியில் வந்து இறங்கிய வேளையில் எல்லா மக்களும் ஒன்றிணைந்து, இல்லை இது எங்களுடைய காணி, பூர்வீக காணி, எங்களுடைய மக்களால் ஆளப்பட்ட காணி, பல தசாப்தங்களாக ஆளப்பட்ட காணி என்று நாங்கள் எல்லோரும் முறையீடு செய்து அவர்கள் இந்த இடத்தில் இருந்து அவர்கள் எல்லைப்படுத்த முடியாத அளவுக்கு நாங்கள் அவர்களை அனுப்பிவிட்டோம். இப்பையும் இல்லை, எப்பவும் இல்லை. அவர்கள் இங்கே வந்தால் எங்களுடைய ஊரே, எங்களுடைய கிராமத்தை, எங்களுடைய அவர்கள் சொல்லுகின்ற அந்த பகுதியை இவர்கள் எல்லைப்படுத்த நாங்கள் விடவும் மாட்டோம், அவர்களால் எடுக்கவும் முடியாது. நாங்கள் இங்கிருந்து எங்கேயும் போக மாட்டோம். எங்களுடைய காணி, எங்களுடைய உறுதி செய்யப்பட்ட காணி, எங்களுடைய தாத்தா பூட்டிகள் அரசாண்ட காணிகள், இதை நாங்கள் எந்த காலம் அவர்கள் இங்கே வந்தாலும் நாங்கள் அவர்களை எல்லைப்படுத்தவோ இதை அவர்களுடைய வசமாக்கவோ நாங்கள் விட மாட்டோம். எங்களுடைய தொழில், முக்கிய தொழில் வந்து கடல் தான் எங்களுடைய தொழில். அதுவும் அவர்களுடைய எல்லைக்குள்ள அந்த கடல் புறமும் அதுக்குள்ள அமைந்திருக்கிறது. ஆனபடியால் நாங்கள் இதை இத்தனை ஆண்டுகள் நாங்கள் செய்த தொழில், எங்களுடைய பரம்பரை காணி, எங்களுடைய பரம்பரை தொழில், இதை நாங்கள் இப்போ நாங்கள் என்னென்ன விட்டு கொடுத்துட்டு போகிறது, இது எங்களால் முடியாத காரியம். நீங்கள் எந்த என்னத்தை கொண்டு வந்து தூக்கி எடுத்தாலும் நாங்கள் அங்கே இருந்து போக போகிற ஆட்கள் இல்லை, நாங்கள் விட போகிறதும் இல்லை. எங்களோட காணி எங்களுடைய மக்கள் வாழ்கிறாங்க, விலங்கு வாழ்கிற காணி இல்லை, இது மக்கள் வாழ்கிற காணி. இதுவரை காலமும் மக்கள் தான் ஆண்டார்கள், மக்கள் தான் வாழ்ந்தார்கள். விலங்கு எங்கேயும் ஆளவும் இல்லை, வாழவும் இல்லை. இருக்கிற விலங்குகள் நாங்கள் வளர்க்கின்ற விலங்குகளும் பறவைகள் அது வந்து போகிற பறவைகளுமாக இருந்ததை ஒழிய இங்கு சரணாலயமாகவோ அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணியாகவோ இது எங்களுக்கு வரையறுக்கப்பட இட்டவரை எங்களுடைய பரம்பரையிலே இது வரையறுக்கப்படாத ஒரு இடமாக இருக்கின்றது என்று நாங்கள் உறுதி செய்து அவர்களை இன்றைய நாளிலே வெளியேற்றியுள்ளோம்.
வணக்கம். நான் talaimannar மங்கையினுடைய பங்கு தந்தை.
இனிவரையும் நாங்கள் அவர்களை உள்ளெடுக்கவும் மாட்டோம்.
சிறப்பாக இன்றைய நாளிலே வனவிலங்கு பாதுகாப்பு அதிகாரிகளோடும் அத்தோடு காணி அளவை அதிகாரிகளோடும் அத்தோடு என்னுடைய மாவட்ட செயலர் டிஎஸ் இவர்களும் வந்து ஏற்கனவே வர்த்தமானில் அறிவிக்கப்பட்ட எங்களுடைய பகுதிகள், நிலங்கள் வனவிலங்குக்காக அபகரிக்கப்பட்ட பகுதிகள் கிட்டத்தட்ட 18,990 ஹெக்டேர் பரப்பு அது சம்பந்தமாகவும் அதற்குள்ளே கல் நாட்டு நிர்வாகம் கருத்தற்காக வந்திருந்தார்கள். ஆனால் ஜிஏ இங்கே சமூகம் தரவில்லை. அவருடைய வேண்டுகோளுக்கு அமைவாகவும் முதலில் அவர்கள் அவர்களை சந்தித்ததாகவும் அத்தோடு அதன் பிற்பாடு இதை பற்றி கலந்துரையாடுவோம் என்று சொல்லி கேட்டிருந்தார்கள். அத்தோடு நிச்சயமாக நாங்கள் 500 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு கிராமமாக இருக்கிறது. அந்த கிராமத்திலே இப்பொழுதுதான் குடியேறுகிறார்கள் என்பதிலே எந்த விதமான உண்மையும் இல்லை. ஆகவே இந்த இடத்திலே வனவிலங்கு என்று சொல்லி காணிகளை ஒதுக்கி, அதுவும் எங்களுடைய காணிகள், அவற்றை ஒதுக்கி எங்களுடைய நிலங்களை அபகரிப்பு செய்கிற காரியத்தை கைவிடும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். சிறப்பாக இந்த நேரத்தில் ஜனாதிபதி அவர்களுக்கும் இந்த வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகிறேன். அவருடைய வருகைக்கு பிற்பாடு பல நீதியான செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையும் ஒரு நீதியான காரியமாக மக்களுடைய வாழ்வியல் இடங்கள் பறிபோகிற நிலைக்கு உள்ளாகிற ஒரு நிலையை மாற்றி அமைத்து சுமூகமான ஒரு தீர்வை எங்களுக்கு தந்து மீண்டும் பாராளுமன்றத்திலே இந்த செயல் திட்டத்தை மாற்றி அமைக்கும்படியாக ஜனாதிபதிக்கும் என்னுடைய வேண்டுகோளை விடுக்கிறேன். அத்தோடு சம்பந்தப்பட்ட அனைத்து அதிகாரிகளுக்கும் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன். பங்கு தந்தை என்ற வகையிலே உடனடியாக இதற்கான தீர்வை பெற்று தந்து மக்கள் தங்களுடைய சுமூகமான வாழ்வை வாழ்வதற்கு உதவி செய்யும்.
இனிய காலை வணக்கம். எங்களுக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக 10/12/2024 அன்று காலை 10 மணிக்கு வனவிலங்கு திணைக்களம் வடமாகாணம், வனவிலங்கு திணைக்களம் தேசிய மட்டம் மற்றும் மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் மற்றும் துறை சார்ந்த அலுவலருடான கலந்துரையாடல் ஒன்று இன்றைய நாளிலே talaimannar புனித லோரன்சியார் ஆலய மண்டபத்திலே நடைபெறும் என அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கமைய இவ்வறிவித்தலுக்காக எம் ஊர் மக்களானது இன்றைய நாளிலே ஊர் மறியல் ஒன்று இடம்பெற்றது. இந்த ஊர் மறியல் காரணமாக எந்த விதமான தொழில் நடவடிக்கையும் இல்லாமல் எமது ஊர் மக்கள் முழுவதும் இன்றைய நாள் இந்த ஒன்று கூடலுக்காக ஆயத்தமாகிக் கொண்டிருந்தனர். இந்த வேளையிலே எமக்கு வழங்கப்பட்ட அறிவித்தலுக்கு அமைவாக இன்றைய நாள் மாவட்ட செயலாளரோ பிரதேச செயலாளரோ இந்த ஒன்று கூடலுக்கு சமூகம் அளிக்காமையினால் அனைவரும் ஒரு முடிவு ஒன்று எடுத்துள்ளனர். அதாவது இவ்வொன்று கூடலானது மாவட்ட செயலாளர் மற்றும் பிரதேச செயலாளர் மற்றும் ஏனைய துறை சார்ந்த அலுவலருடன் இணைந்து இந்த ஒன்று கூடலான நடைபெறும் என தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே 2015ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 19ஆம் தேதி 18,990 ஹெக்டேர் நிலப்பரப்புகள் வனவிலங்கு திணைக்களத்துக்கு வர்த்தமானி மூலமாக அறிவித்தல் வழங்கப்பட்டிருந்தது. அது ஒதுக்கப்பட்டுள்ளதாக. அதன் அடிப்படையிலே இன்றைய நாளிலே அதற்குரிய எல்லை கல்லை நாட்டுவதற்கான அனுமதியையும் கலந்துரையாடலையும் மேற்கொள்வதற்காக இன்றைய நாளில் இந்த குழுவினர் வருகை தந்தனர். வருகை தந்த குழுவினருடன் மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர் இன்மையினால் அவர்களுடன் இணைத்து கொண்டு எங்களுடைய கருத்தை நாங்கள் வெளிப்படுத்த விரும்புகிறோம் என தெரிவித்திருந்தோம். ஆனால் நீண்ட காலமாக இந்த மண்ணிலே வாழ்கின்ற எங்களுடைய அரைவாசி நிலப்பரப்பு இவர்களுடைய எல்லைப்படுத்தலுக்கு உட்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது என்கின்ற அடிப்படையிலே இந்த எல்லைப்படுத்தலை நாங்கள் முற்று முழுவதுமாக நிராகரிக்கின்றோம். எல்லைப்படுத்தலுக்குரிய எந்த நடவடிக்கைகளையும் இங்கு மேற்கொள்ள விடமாட்டோம் என்பதையும் திட்ட தெளிவாக ஆலய சபையினுடைய செயலாளர் என்ற அடிப்படையிலே இந்த வேளையிலே என்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றேன். நன்றி.